இறைவனின் மீது நீ அதிகமான பக்தியை செலுத்தி இருப்பதால் உன் கஷ்டங்கள் எல்லாம் இப்பொழுது முடிவுக்கு வரப்போகின்றது. உன் வாழ்விற்கான நல்ல காலம் இப்பொழுது பிறந்திருக்கின்றது. காலம் மாறிவிட்டது. கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்தது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்காத அளவிற்கு மகிழ்ச்சி உன்னை வந்து சேரும். நீ சந்தித்த துன்பங்கள் எத்தனை கஷ்டங்களை உனக்கு கொடுத்திருந்தாலும் அந்த துன்பத்திற்கான கதவுகளை மூடி இன்பத்திற்கான கதவை இப்பொழுது என் கரங்களால் நான் அன்போடு திறந்து வைத்திருக்கின்றேன். வாழ்க்கை உனக்கு எதிராக எத்தனை சோதனையை கொடுத்தாலும் அத்தனை சோதனைகளையும் நீ முறியடித்து அந்த சோதனைகளை எதிர்கொண்டு உன் பிரச்சனைகளை சமாளித்து அதிலிருந்து வெளிவந்து நல்லதொரு வாழ்க்கையை நிம்மதியாக நீ வாழ்வதற்கு நான் வழி செய்கின்றேன். நீ சந்திக்கும் சோதனைகள் எல்லாமே தற்காலிகமானது, எதுவும் நிரந்தரமில்லை. அது செல்வதற்கு முன் சில பாடங்களை உனக்கு கற்பித்து விட்டு செல்லுகின்றது. இப்பொழுது துரோகங்களுக்கு பின்னால் நம்பிக்கையின் வெற்றி நடைபோடும். கணபதி, நான் சொல்கின்றேன், நீ சிரித்த நாள்தான் உண்மையான தொடக்கம். அந்த நாள் இன்று ஆரம்பமாகும். வரப்போகின்ற வாழ்வு உன் மனதிற்கு அமைதியை கொடுக்கும், உன்னுடைய குடும்பத்திற்கு ஒற்றுமையை கொடுக்கும். நீ உழைத்த உழைப்பிற்கான பலனை இப்பொழுது அது பெற்றுத்தரும். உழைப்பு வேறு, அதற்கான பலன் வேறு என்கின்ற மாதிரி உன்னுடைய வாழ்க்கையில் உழைப்புக்கேற்ற கூலி கூட கிடைக்காமல் இருந்தது. இப்பொழுது உன் உழைப்புக்கான பலன் பல மடங்கு உன்னை வந்து சேரும். வேண்டுதல் வைத்திருந்தாய், ஆனால் அந்த வேண்டுதல் அதற்கு நடப்பதற்கான சூழ்நிலை எதுவுமே தென்படாதது போல உனக்கு தோன்றியது. ஆனால் இப்பொழுது அந்த வேண்டுதலுக்கு பதில் கிடைத்துவிடும். அந்த வேண்டுதல் நிறைவேறியே தீரும். நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியை கிடைக்கவில்லை என்கின்ற பொழுது எதிர்பார்க்காத மகிழ்ச்சி மட்டும் எப்படி கிடைக்கும் என்று யோசித்தாய். உன்னுடைய எதிர்பார்ப்புக்கும் அப்பாற்பட்ட நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் உன் நேரில் நான் கொண்டு வந்து ஆச்சரியப்படுத்துவேன். மனதிற்குள் ஒரு முறை கணபதியை நினைத்து விட்டால் உன் வாழ்க்கையில் நீ செல்லக்கூடிய பாதை எல்லாம் வெற்றியின் பாதையாக இருக்கும். எத்தனை தடைகள் வந்தாலும் அத்தனை தடைகளையும் முன்னாலேயே தகர்த்தெறியக்கூடிய வலிமை உனக்குள் இருந்து பிறக்கும். கடவுளை நம்பிய யாரும் தீய வழியில் செல்லுவது இல்லை. இறைவனின் துணையை கொண்ட யாரும் தீமையை செய்ய நிச்சயம் அச்சப்பட்டவர்களாக தான் இருப்பார்கள். இறைவனை தேடாதவர்கள் தீமையை செய்ய அச்சப்படுவது இல்லை. என் அன்பு குழந்தையாகிய நீ ஆன்மீக வழியில் உன்னுடைய பயணத்தை நீ தொடர்ந்து நடத்தி கொண்டு இருக்கின்றாய். நல்லன பலவற்றை சிந்தித்து நல்லன பலவற்றை செய்து உன் வாழ்க்கையில் நல்ல முறையில் நீ கொண்டு சென்று இருக்கின்றாய். இந்த ஆன்மீக பாதையில் மேலும் மேலும் நலம்தான் உனக்கு கிடைக்குமே தவிர நீ ஒரு பொழுதும் பின்னோக்கி சென்று விட மாட்டாய், விழுந்து விட மாட்டாய். வாழ்க்கை என்பது பெரும் பயணமாக இருக்கின்றது. அதில் பிறப்பு என்பது ஒரு அழகான ஆரம்பம் மட்டும்தான். நாம் பிறந்த நேரம், சூழ்நிலை, குடும்பம், கல்வி இவை எல்லாம் வாழ்க்கையின் மையம் நாம் எப்படி வாழ்கின்றோம் என்பதில்தான் இருக்கின்றது.
வாழ்வின் ஆரம்பத்தில் நாம் கட்டுப்பாடுகளுடன் நடக்கின்றோம். ஆனால் ஒரு நாளும் நமக்கான பாதையை நாமே கண்டுபிடிக்க வேண்டிய தருணம் வரும். அந்த தருணம் தான் வாழ்க்கையை மாற்றக்கூடிய தருணம். சோதனைகள் வருவது கூட தவறு இல்லை. வாழ்க்கையில் கஷ்டங்கள் தவிர்க்க முடியாதவையாக இருக்கின்றது. ஆனால் அவை நம்மை அழிக்க வந்தது அல்ல, வளர்த்திடதான் வந்தது. ஒவ்வொரு சோதனையும் நம்மை உண்மையான நிலைக்கு தான் கொண்டு செல்லும். மனதளவில் அது நம்மை வலுவாக்கதான் அத்தனையும் நடக்கும். நீ நடந்து முடிந்த சோதனையை எடுத்து யோசித்து பார்த்தால் அதிலிருந்து நீ கற்றுக்கொண்ட பாடங்கள் இன்றளவும் உன் வாழ்விற்கு ஒரு பெரும் பக்கபலமாக இருப்பதை நீ காண்பாய். எந்த அளவு அந்த சோதனையின் மூலமாக நீ வலிமை பெற்றாய் என்பதை ஏற்கனவே உணர்ந்திருப்பாய். அதை ஒரு முறை முன் சென்று பார்த்தால் உனக்கான தெளிவான விளக்கங்கள் கிடைத்துவிடும். ஒவ்வொரு சோதனையிலும் இருந்து நீ மீண்டு வெளிவரும் போது வாழ்விற்கான இன்பத்தின் தொடக்கமாக தான் அது இருந்திருக்கும். முன்பெல்லாம் அழைத்தால் யாரும் வருவார்கள். ஆனால் கஷ்ட நேரத்தில் யாரும் இப்பொழுது வருவதில்லை. உண்மையான தொடர்பை அதுதான் இங்கு சுட்டி காட்டுகின்றது. வாழ்க்கை ஒரு வரையில் உள்முனைப்பை வளர்க்கக்கூடிய பயிற்சி தான். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை தெரிவிக்கக்கூடிய உண்மைகள் பலவற்றை உணர்த்தக்கூடிய பல ரகசியங்களை வெளிக்கொண்டு வர அத்தனை சோதனைகளும் நடந்திருக்கின்றது. அந்த சோதனை காலத்தின் போது இறைவனை நாடாமல் நீ உன் வழி சென்றால் அது தவறாகிவிடும். அப்பொழுதுதான் இறைவனுடைய பாதத்தை இருக்க பற்றி கொண்டு, இறைவா நீதான் இதிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் போதும், அந்த கர்மத்தின் ப பலனை குறைத்து, அந்த தீய பலனை குறைத்து உனக்கான நல்வழியை காண்பிக்க தொடங்கி விடுவான் இறைவன். வாழ்க்கையை பார்க்கும் கோணம் மாறினால் வாழ்க்கை தானாக மாறும். நாளை என்ன ஆகப் போகின்றாய் என்பதை நீ இப்பொழுது நினைக்கும் எண்ணங்கள் தான் தீர்மானிக்கும். தன்னம்பிக்கை, நேர்மை, பொறுமை, இரக்கம், பொறுப்புணர்வு இவை எல்லாமே வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய ஆழ குணங்கள். சிறிய ஆசைகள் ஆனால் உயர்ந்த எண்ணங்கள், இதுதான் வாழ்க்கையை அழகாக்குகின்றது. தவறுகள் சில சமயம் நம்மை மிரட்டுகின்றது. ஆனால் அந்த தவறுகள் இல்லாமல் மனிதன் வளர முடிவது இல்லை. தவறு செய்து விட்டோம் என்று உணர்ந்தவுடன் நாம் முன்னேற தொடங்குகின்றோம். அதை ஒப்புக்கொள்வதும் திருத்துவதும் நம் மனதின் அழகான செயல்பாடுகள். ஒரு தவறு ஒரு பெரிய கற்றல். அதற்குள் மறைந்திருக்கக்கூடிய தர்மத்தை உணர முடிந்தால் வாழ்க்கை உணர்ந்துவிடும். வாழ்க்கையில் நாம் உயர்ந்து விடலாம். மகிழ்ச்சி வெளியே இல்லை, நம்முள் தான் அந்த மகிழ்ச்சி இருக்கின்றது. ஒளியாய் நடந்த ஒரு புன்னகை, ஒருவர் கண்ணீரில் உள்ள அந்த நன்றி, ஒரு நல்ல பாட்டு, ஒரு நல்ல நண்பருடன் பகிர்ந்து கொண்ட நிமிடங்கள், இவை அனைத்தும் வாழ்க்கையின் சிறு சிறு ஆனந்தங்கள். வாழ்க்கை இவையுடன் செறித்து கொள்ள தெரிந்தால் மிக பெரிய வெற்றி உனக்கு சொந்தமாகும். பணம் தேவைதான், ஆனால் அதையே இலக்காக வைத்தால் வாழ்க்கை வெறுமனமே ஓட்டமாக சென்றுவிடும். பணத்திற்கு பின்னாலேயே ஓடாமல் உன் திறமையை நீ வளர்த்துக்கொள், பணம் தானாக வரும். மிகுந்த வறுமையிலும் மகிழ்ச்சியான மனங்கள் இருக்கின்றன. மிகவும் பணக்காரர்களாக இருந்தாலும் பயமாக வாழும் மக்கள்களும் இருக்கின்றனர். மூலதனத்தை தேடாமல் மூல தர்மத்தை தேடினால் மனதும் நிம்மதியிருக்கும், வெற்றியும் விரைவில் கிடைக்கும். உறவுகள் என்பது பூமியில் கிடைக்கப்பட்ட பரிசு. அம்மாவின் சிரிப்பு, தந்தையின் பாசம், நண்பனின் தோளில் பட்டு அழுகின்ற அந்த நேரம், இவை எல்லாம் வாழ்க்கையினுடைய உண்மையான சொத்து. வாக்குவாதம் வரும், சண்டைகள் வரும், ஆனால் விரைவில் அனைத்தையும் மன்னித்து விட வேண்டும். கொஞ்ச நேரம் ஒதுக்கி ஒருவர் பேசும் வார்த்தைகளை கேட்க வேண்டும். அப்படிப்பட்ட மனம் இருந்தால் உறவுகளில் பிளவு ஏற்படாது, உறவுகள் அழியாது. படிப்பதும் வேலை செய்வதும் வாழ்க்கையின் ஒரு பகுதி. ஆன்மீகம் என்பது மட்டுமே முழு வாழ்க்கை. தினமும் ஒரு கணம் கண்களை மூடி உள் குரலை கேட்க வேண்டும். உங்கள் உள்ளத்தில் இருக்கும் அந்த சத்தியம் உங்கள் வழிகாட்டியாக மாறும். பக்தி என்பது அஞ்சல் அனுப்புவது இல்லை, அதை அனுபவிக்க வேண்டியது. கணபதியை நினைத்தால் நிம்மதி தானாக வரும். முருகனை நினைத்தால் துணிவு தானாக வரும். சாய்பாபாவை நினைத்தால் வழிகாட்டுதல் தானாக கிடைக்கும். இப்படி ஒவ்வொருவரிடமிருந்து ஒவ்வொரு பலனையும் பெற்றுக்கொண்டு வாழ்க்கையை உயர்த்தி கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கை அழகாக மாற வேண்டுமானால் எண்ணங்கள் அழகாக வேண்டும். தாழ்வுகள் வந்தால் கூட, தோல்விகள் வந்தால் கூட அவை அனைத்தும் ஒரு நிகழ்ச்சி மட்டும்தான். அதை தொடர்ந்து கடந்து கொண்டே வந்தால் வெற்றி தானாக நம்மை நெருங்கி வரும். ஏற்க வேண்டிய காலங்கள் வரும்பொழுது எதிர்ப்பு காட்ட வேண்டிய இடங்களை எல்லாம் புரிந்து கொண்டு வாழ்க்கையை வெள்ளைதான் வழி என்று தொடர்ந்து முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும். கணபதியை மனதில் நினைத்தால் உன் வாழ்க்கை உன்வசமாகும். உனக்கு விடிவு காலம் பிறந்து விட்டது. பயப்படாதே, இனி நல்லது நடக்கும்.